வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்பில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் இனிப்பு சீடை எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள்: பச்சரிசி 2 ஆளாக்கு, வெல்லம் 2 ஆளாக்கு, பொட்டுக்கடலை 1/4 ஆளாக்கு, ஏலக்காய் பொடி சிறிதளவு, துருவிய தேங்காய் ஒரு மூடி, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்வாங்கன்னா, பச்சரிசியை நல்லா களைஞ்சி 2 மணி நேரம் ஊற வச்சு உலர்த்தி வச்சு கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. பிறகு பொட்டுக்கடலையை நல்லா மாவாக அரைச்சி அந்த துருவிய தேங்காயும் அதில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாகு மாதிரி செஞ்சுக்கோங்க. பிறகு அந்த பாகில் அரிசி மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி பொட்டுக்கடலை மாவையும் துருவிய தேங்காய் கலவையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூளையும் சேர்த்து இன்னொரு டைம் நல்லா கலந்து வச்சு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மாவு பதத்தில் வந்துடும் இல்லையா, அதை நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. மாவு பதத்தில் வந்தோடனே சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி அடுப்பில் வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் கொதித்ததும் இந்த குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சுருக்கோம்ல இந்த உருண்டையெல்லாம் அதில் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்தீங்கனாக்கா சுவையான இனிப்பு சீடை ரெடி ஆகிடும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.